வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக செய்கிறத விட இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வீடே கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கறி குழம்பு. வாங்க இந்த அருமையான கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து மட்டன் குழம்பு இல்லை மட்டன் கிரேவி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அது செய்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, அதை விட கொஞ்சம் அதிகமாக பூண்டு. ஸோ இதுதான் அளவு. இது வந்து பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து ஒரு 30 பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5 முந்திரி பருப்பு, 5 பாதாம் பருப்பு சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், அதே மாதிரி 4 கிராம்பு. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மட்டன் குழம்பு மட்டன் கிரேவிக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாகவும் அரைப்பட்டுரும் இஞ்சி பூண்டு எல்லாமே. அதே சமயம் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதனால் எப்பயுமே சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு எது பண்ணாலுமே இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நீங்கள் முழுசாக சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.25 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வதக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. மசாலா வந்து நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் சேர்த்தா போதும். சோம்பு 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 300 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 5 எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நான் அதனால் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாகவும் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா மாறிடுச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டுறதுனால அந்த கலர் வந்து நல்லா மாறணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மட்டன் குழம்புக்கு எது யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.25 கிலோ மட்டனுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் இந்த மசாலா பரட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பச்சை வாசனை சீக்கிரமாக போகாது.
இப்போ மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி, மீடியம் சைஸாக ஒரு 5 தக்காளி. இது வந்து கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து சும்மா அந்த பெங்களூர் தக்காளிங்கிறதுனால கல் மாதிரி கிடக்கும், வதங்காது. அதனால் நான் எப்பயுமே அரைச்சி ஊற்றிடுறது. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த மசாலாவோட எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டனை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. அப்படியே நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். 1 கிலோ வந்து வெறும் கறியுமா, 1/4 கிலோ வந்து எலும்பா எடுத்திருக்கேன். எலும்போடு சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சம் கொழுப்பும் இருக்குது. இது எல்லாம் தான் மட்டன் குழம்புக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வெறும் கறி மட்டுமே நம்ம வாங்கினோம்னா நல்லா இருக்காது. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பக்கத்தில் வந்து தண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா வதங்குறதுக்கும் காயறதுக்கும் கரெக்டாக வரும். இந்த மட்டன் வந்து நல்லா சூடு ஏறி அந்த மசாலாவோட கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து காரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. காரம் வந்து நல்லா சுருக்குன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்கையில் கரெக்டாக வரும். கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. எனக்கு இதில் வந்து காரம் கரெக்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கையில உங்களுக்கு அந்த காரத்தன்மை வந்து நாக்கில் தெரியணும். ஸோ அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்ல காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியமாக தான் காரம் வச்சுருக்கேன். ஏன்னா காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிடாதுங்கிறதுனால. நல்லா பரட்டி விட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொழுப்பெல்லாம் சேர்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா வரும். இப்போ பாருங்கள், மட்டன் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கொதி பிடிக்குது பாருங்கள். கொதி பிடிச்சி நல்லா அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே மட்டனில் இறங்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கவும் நான் அமர்த்தி வச்சுட்டேன். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட வேணாம். திக்னஸாக இருந்தால் கூட நம்ம திருப்பி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காகவே இருக்குது. விசில் விட்டு வரும்போது ரொம்ப திக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம்.
இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நீங்கள் நார்மலாக எத்தனை விசில் விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து எப்பயுமே 7-8 விசில் விடுவேன். அப்போ தான் எனக்கு வந்து நல்லா மட்டன் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வேகணுங்கிறதுனால நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்களோ வச்சுக்கோங்க. நான் இப்போ 8 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்ல ஒரு திக்னஸோடு இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி தான் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட விட்டுறலாம். இப்போ அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கொஞ்சமாக கசகசா போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதி ஆரம்பிக்கையில் நம்ம தேங்காய் பாலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாலை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி பால் தான் சேர்ப்பாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி பால் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டு அந்த சுடுதண்ணியை சேர்த்து எல்லாம் சேர்ந்து மறுபடியும் ஒரு கொதி விட்டுட்டு அமர்த்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த குழம்போட டேஸ்ட் அப்படியே மாறாமல் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ சிம்மரில் விட்டுறலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ சிம்மரில் ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. நல்லா எண்ணெய் தெளித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அமர்த்திடலாம். அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். மட்டன் வாங்கையில் நல்லா ஃப்ரெஷ்ஷான மட்டனை வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.